திமுக தெரிஞ்சு பண்ணாங்களோ இல்லை தெரியாம பண்ணாங்களோ விஜயையும் விஜய் ரசிகர்களையும் சீண்டி விட்டாங்க போல. அதாவது சமீபத்தில் அன்பில் மகேஷ் அவர்களும் மற்றும் செந்தில் பாலாஜி அவர்களும் அழுது கொண்டிருக்கும் காணொலியை மரண கலாய் கலாய்த்து வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
இப்போ நம்ம கரூரில் தான் இருக்கிறோம். கரூரில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் தான் விஐபி. சார் உங்கள் பேர் என்ன சார்? கண்ணில் தண்ணியாக வருது, உலகத்திலே இவர் கண்ணில் தான் தண்ணி இருக்கு. சார் உங்கள் பேர் என்ன சார்?
திருப்பதி பாலாஜி.
திருப்பதி பாலாஜி. சார் உங்கள் பேர் என்ன சார்?
என் பேர் தமிழ் மொழி முகேஷ். ஏன்டா சொன்னா கேக்குறீங்களாடா? ஏன்டா இப்படி பண்றீங்க? ஐயோ
மக்களே பாருங்க, மக்களுக்காக அழுகுறாங்க. இவங்க கண்ணீரை காட்டுங்க தம்பி, கிட்ட வாங்க, அவங்க மூஞ்ச காட்டுங்க, கண்ணீரை காட்டுங்க. கண்ணு அங்க பாருங்க, அங்க பாருங்க, கண்ணுல தண்ணி ஆதாரத்தோட காட்டுறாங்க. மக்களுக்காக அழுகுறாங்க. இவர் தான் வந்து திருப்பதி பாலாஜி, இவர் தான் தமிழ் முகேஷ்.
தமிழ் மொழி முகேஷ். ஏன்டா இப்படி
ஏதாவது சொல்றீங்களா? இல்ல ரொம்ப அழுகுறீங்களா? இவங்க அழுகுறத பார்த்தாங்கன்னா இன்னைக்கு சிவாஜி, கமலஹாசன், விக்ரம் இவங்கள தாண்டி அழுகுறாங்க. இந்த மாதிரி யாராவது அழுவ முடியுமா? நீங்க பாருங்க, ஆறு ஆறு ஓடுங்க, அங்க பாரு, கண்ணில் தண்ணியை காட்டுங்க. தண்ணியை என்ன ரொம்ப அழுகுறீங்க? ஐயோ மக்களுக்காக இந்த மாதிரிலாம் உலகத்துல யாராலுமே அழுக முடியாது. இது என்னதாங்க இது? மக்களுக்காக அழுகுறீங்களா?
38 உசுறு, 38 உயிரை சொன்னா கேக்குறீங்களாடா?
38 உசுறு. நீங்க
ஏன்டா இப்படி பண்றீங்க?
மக்களே அவங்க சொல்றதை கேளுங்க, அவங்களுக்காக தான் அழுகுறாங்க. இந்த மாரி யாராலையும் அழுக முடியாது. உலகத்திலே அழுகுறதுல இவங்க தாங்க முதலிடம். பார்த்துங்க, வேற மாரி கதை கேள்வி.
இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. அடுத்தது இரண்டு விஜய் ரசிகர்கள் அன்பில் மகேஷை கலாய்க்கும் விதமாக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
படிச்சு படிச்சு சொன்னேங்க, இந்த கம்பெனிக்கு வேலைக்கு வராதீங்கடா, இந்த கம்பெனிக்கு வேலைக்கு வராதடா, ஒரே ஒரு சாத்துக்குடி ஆப்பிள் போரி தான் தருவானுங்க, ஸ்வீட்டு தர மாட்டானுங்கன்னு சொன்னேன்.
கரூர்ல நடந்த சம்பவம், அந்த சம்பவத்திற்கு பின்னாடி யார் யார் இருக்காங்க அப்படின்னு எல்லாருக்குமே, அதாவது 95% தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிந்து விட்டது. இனியும் இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் போட்டா காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல விஜய் ரசிகர்களுக்கும் மற்றும் எதிர்கட்சிகளுக்கும் காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் மிரட்டல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் கருத்துரிமையா இல்லை இதுதான் வந்து மீடியாக்களுக்கு இந்த காவல்துறை கொடுக்கும் மரியாதையா, தமிழ்நாடு அரசு கொடுக்கும் மரியாதையான்னு தெரியல. கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. விஜய் ரசிகர்கள் இப்பொழுதுதான் அரசியல் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வரைக்கும் கோமாளி கூட்டமாக கம்பத்தில் ஏறுவது, மரத்தில் ஏறுவது என்று கோமாளி கூட்டமாக இருந்த விஜய் ரசிகர்கள் உண்மையான அரசியல்னா என்ன அப்படிங்கிறத இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகுதான் ஒவ்வொரு விஜய் ரசிகரும் படிக்க தொடங்கியுள்ளனர், கத்துக்க தொடங்கியுள்ளனர். முக்கியமா திமுகவுடைய சுயரூபத்தை இந்த விஜய் ரசிகர்கள்லாம் இப்பொழுதுதான் பார்க்க தொடங்கியிருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.